அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு கடவுளை தடுத்தாலும் ஏ கிளாஸ் யோகம், உலக புகழ் பெறப்போகும் மிதுன ராசி நவம்பர் பதினொன்னாம் தேதி முதல் குருவினுடைய அதிசார வக்ர பெயர்ச்சியின் காரணமாக மிதுன ராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகளெல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இத்தருணங்கள்ல மிதுன ராசினியர்களான உங்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகராசி அதிசாரமாக உச்சம் பெற்று சஞ்சரித்து வந்த குரு பகவான் பதினொன்னு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் கடகராசியிலேயே அதிசாரமாக வக்ரமும் பெறுகிறார். அதே போல் சிம்மத்தில் கேதுவும் துலாம் ராசியில் சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகங்கள் ஒரே ராசியில் இணைந்து சஞ்சரிக்கின்றன. அதே போல விருச்சகத்தில் செவ்வாய் ஆட்சி பலத்துடன் சஞ்சரிக்கிறார். கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கின்றன. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மிதுன ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நவகிரகங்கள்ல தன்னிகரற்ற தெய்வீக சக்தியும் பெருமையும் புகழும் கொண்டு திகழக்கூடிய குரு பகவான். குருவிற்கு தேவகுரு, ஆச்சாரியன், பொன்னன், பிரகஸ்பதி என்ற பல பெயர்களும் பெருமைகளும் புகழும் உண்டுங்க. நவகிரகங்கள்ல அதிசாரம், வக்ரம் ஆகிய கதிபேதங்களால் எந்தவித பாதிப்பும் இல்லாத தனி பெருமையுடன் திகழும் குரு முப்பது முக்கோடி தேவர்களுக்கும் மகரிஷிகளுக்கும் முனிவர்களுக்கும் தேவர்களின் அதிபதியான தேவேந்திரனுக்கும் ஆச்சாரியர் ஆவார். வேதங்களினால் பெருமை பெற்ற அந்தணர்களுக்கும் பசுக்களுக்கும் ஆன்மீக சக்திக்கும் நாயகன் குரு பகவான். வியாழன் என்ற பெயரும் இவருக்கு உள்ளது. ஜனன கால ஜாதகத்தில் குரு பகவான் சுபபலம் பெற்றிருக்கிறாருங்க. வாழ்க்கையில் நல்ல கல்வி, குடும்ப வாழ்க்கை, ஒழுக்கம், நேர்மை, தெய்வ பக்தி, உத்தியோகம், வியாபாரம் ஆகிய யோகங்களை பெற்று திகழ்வார்கள். உலக புகழ் பெற்ற மேதைகள், பிரம்மத்தை அறிந்த ஞானிகள், இறைவன் மீது ஆழ்ந்த பக்தி கொண்ட மகான்கள் ஆகியோர்களின் ஜனன கால ஜாதகங்களை ஆராய்ந்து பார்த்தால் அவற்றில் குரு பகவான் சுபம் பலம் பெற்றிருப்பதை காணலாம். வேதமறிந்த பிராமணர்களுக்கும் பசுக்களுக்கும் அதிபதி அது கிரகம் இவரே. ஜாதகத்தில் மற்ற கிரகங்களினால் ஏற்படும் மிக கடுமையான தோஷங்களை கூட தனது சுப பார்வையினால் போக்கிவிடும் சக்தி கொண்டவர் குரு பகவான். தாய் நாட்டின் நலனுக்காக தங்களுடைய உயிரையே தியாகம் செய்த உத்தமர்கள், வீரர்கள் மற்றும் புகழ் பெற்ற அவதார புருஷர்கள் ஆகியோருடைய ஜாதகங்களை ஆராய்ந்தால் அவற்றில் குரு பகவான் சிறந்த சுபபலம் பெற்றிருப்பதை காண முடியும். ஜனன கால ஜாதகத்தில் குரு உச்சபலம் பெற்றிருந்தால் அத்தகைய பாக்கியசாலிகள் ஒழுக்கம், விவேகம், வீரம், தன்னடக்கம், உத்தமமான மனைவி, நற்குணங்கள் அமைந்த குழந்தைகள், நியாயமாக நடத்தும் முதலாளிகள், பிரசித்தி பெற்ற தீர்த்த தல தரிசன பாக்கியம் ஆகியவற்றை பெற்று மகிழ்வார்கள். கலத்திரஸ்தானத்திற்கு குரு பகவானுடைய சுப பார்வை இருப்பின் உத்தமமான மனைவியும் ஒழுக்கம் நிறைந்த குழந்தைகளும் பெற்று பெருமை அடைவார்கள். பணத்தாலும் பதவிகளாலும் அதிகாரத்தினாலும் செல்வாக்கினாலும் அடைய முடியாத நிம்மதியையும் மன நிறைவையும் அளிக்கும் வாழ்க்கையை குரு பகவானால் மட்டுமே கொடுக்க முடியும். அப்படிப்பட்ட குரு பகவான் தற்போது கடகராசியில் அதிசாரமாக வக்ரம் பெறுகிறார். இதன் காரணமாக மிதுன ராசியை சேர்ந்த மிருகசிரீஷம் மூன்றாம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, இவ்வளவு நாட்களாக கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள், மூன்றாம் நபரால் ஏற்பட்டு வந்த குழப்பங்கள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்குங்க. விவாகரத்து வரை சென்ற குடும்பங்கள் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அதே போல் புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் மிதுன ராசனிகர்களுக்கு புத்திர பாக்கிய யோகமும் கிடைக்க இருக்குதுங்க. அதே போல் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மிதுன ராசனிகர்களுக்கு சிறு முயற்சியிலே சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்கு. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லதுங்க. குடும்பம் சம்பந்தமாக சிறு சிறு விஷயங்களுக்கு கூட அதிக அலைச்சலும் உழை ஏற்படும் என்றாலும் கூட அவற்றில் உங்களுக்கு மன நிம்மதியும் மகிழ்ச்சியுமே ஏற்பட இருக்கு. குரு பகவானுடைய இந்த அதிசார வக்ர பெயர்ச்சியின் காரணமாக குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்பட இருக்குதுங்க. அதாவது நிச்சயதார்த்தம், திருமணம், காதுகுத்து, மணி விழா, பவள விழா என இது மாதிரியான பல விழாக்களை நீங்கள் ஏற்பாடு செய்து மகிழ இருக்கீங்க. ஒரு சிலருக்கு வீடு மாற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. உடல் உபாதைகளினால் மருத்துவ செலவு ஏற்பட்டு வந்த நிலையில இனி வரும் காலங்கள்ல உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு குரு பகவானுடைய அதிசார வக்ர பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் நிலை கொண்டுள்ள சனி மற்றும் ராகுவிற்கு குரு பகவானுடைய சுப பார்வை கிடைக்குதுங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவும் உதவியும் கிடைப்பது மனதில் உற்சாகத்தை ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு.
சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு நிச்சயம் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. பல மாதங்களாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஊதிய உயர்வு இப்போது உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. அதே போல புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் மிதுன ராசி அன்பர்களுக்கு நிச்சயம் வெற்றி உண்டு. அந்நிய நாடுகளில் பணியாற்றி வருபவர்களுக்கு கூடுதலான சலுகைகள் கிடைக்க இருக்குதுங்க. வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் மேற்கொள்ளும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. மிதுன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்தவரை ஜென்ம ராசியில் குரு சஞ்சரித்த போது ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. புதிய விற்பனை நிலையங்கள் திறப்பதற்கு ஏற்ற ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். பாக்கியஸ்தானத்தில் ஏற்பட்டுள்ள சனி ராகுவினுடைய கூட்டு சேர்க்கை வியாபார அபிவிருத்தியை உறுதி செய்துங்க. மேலும் கும்பராசியை குரு பகவான் தனது சுப பார்வையால் தோஷமற்றதாக செய்கிறாருங்க. இதனால் கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு புதிய முயற்சிகள்ல அளவோடு முதலீடு செய்யலாம். ஏற்றுமதி இறக்குமதி துறையினருக்கு வியாபார முன்னேற்றம் சம்பந்தமாக வெளிநாடு சென்று வருவதற்கான வாய்ப்புகளும் ஏற்பட இருக்கு. மிதுன ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வருமானத்திற்கு எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க. சங்கீதம், பரதநாட்டியம், அழகு நிலையங்கள் ஆகிய துறைகள்ல கிரக நிலைகள் ஆதரவாக சஞ்சரிக்குது. திரைப்பட தயாரிப்பாளர்கள் புதிய படப்பிடிப்புகள்ல தங்களுடைய கவனத்தை செலுத்தலாங்க. லாபகரமாக இருக்கும். நடிகர்கள், நடிகைகள், இயக்குநர்கள் ஆகியோருக்கு புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கை கொடுக்குங்க. இருந்தாலும் ஓய்வில்லாது நீங்கள் உழைக்க வேண்டி வரும். அப்படி உழைக்கும் பட்சத்தில் நீங்கள் உலக புகழ் பெறக்கூடிய அளவிற்கு பல முன்னேற்றங்களை நீங்கள் இப்போது தாராளமாக சந்திக்க இருக்கீங்க. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறைக்கு சம்பந்தப்பட்ட கிரகங்கள் அனுகூலமாக இருப்பதாலும் பாக்கியஸ்தானத்தில் சனி மற்றும் ராகு இணைந்திருப்பது சிறந்த யோக பலன்களை எடுத்து காட்டுதுங்க. கட்சியில் முக்கியமான பதவி ஒன்று உங்களுக்கு தேடி வந்து கிடைக்க இருக்கு. மேல்மட்ட தலைவர்கள் உங்கள் மீது அளவற்ற நம்பிக்கை கொண்டிருப்பார்கள். தொண்டர்களிடையேயும் செல்வாக்கு உயர இருக்குதுங்க. தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் அரசாங்க பதவியொன்றையும் இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே போல மிதுன ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்ட கிரக நிலைகள் குறிப்பாக குரு பகவானுடைய நிலை உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய மனம் பாடங்கள்ல ஆர்வத்தோடு ஈடுபடும், நினைவாற்றல் அதிகரிக்க இருக்கு. தேர்வுகள்ல சரியான விடைகளை அளித்து நல்ல மதிப்பெண்களை பெற்று திகழ இருக்கீங்க. விவசாய துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறை மீது ஆதிக்கம் செலுத்தும் அனைத்து கிரகங்களும் குரு பகவானுடன் சம்பந்தப்பட்டு சஞ்சரிப்பதால் நல்ல விளைச்சலும் வருமானமும் கிடைப்பது நிச்சயங்க இதனால் உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறுவது மட்டுமல்லாமல் குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. ஆடு மாடுகள் ஆகியவற்றின் பராமரிப்பில் பணம் விரயமாகும். இருந்தாலும் கூட ஆடு மாடுகளினுடைய செல்வ செழிப்பு அதிகம் நிறைந்திருக்குதுங்க. அவைகள் அபிவிருத்தி அடைவது பல யோகங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் நெருங்கிய உறவினர்களுடன் சற்று அனுசரித்து நடந்து கொள்வது மன நிம்மதியை அளிக்க உதவுங்க. குடும்பத்தில் வீண் செலவுகள் அதிகரித்தாலும் அதற்கு தகுந்தாற்போல் வருமானமும் இருக்கும் என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. மொத்தத்துல மிதுனராசனையர்களுக்கு குரு பகவானுடைய இந்த அதிசார வக்ர பெயர்ச்சியின் காலம் காரணமாக பல முன்னேற்றங்களை ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சக்தியும் வசதியும் உள்ள அன்பர்கள் குரு பரிகார திருத்தலங்களாகிய திட்டை, ஆலங்குடி, குருவித் குருவித்துறை ஆகிய திருத்தலங்களில் ஏதாவது ஒன்றிற்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வைத்து தரிசித்துவிட்டு வருவது கைமேல் பலனளிக்கும்.